டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
மதுரை வாடிப்பட்டி அருகே கடந்த ஐந்தாம் தேதி சரக்கு வாகனத்தை முந்திச் செல்ல முயன்ற போது பெட்ரோல் டேங்கர் லாரி மீது பாடி கட்டுவதற்காக கொண்டு செல்லப்பட்ட அரசு வாகனம் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்த விபத்தில் டேங்கர் லாரி கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து பெட்ரோல் கொட்டிய நிலையில் அதனை நிறுத்தி ஐந்து மணி நேர போராட்டத்திற்கு பிறகு லாரியை மீட்டனர்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.